மாண்புமிகு உறுப்பினர் எம் கே ஜவாஹிருல்லா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தை ரத்து செய்த ஒன்றிய அரசு மீண்டும் அதே திட்டத்தை அப்படியே கொண்டு வர வேண்டும் என்று அதற்கான சிறப்பான காரண காரியங்களோடு விளக்கம் அளித்து தீர்மானத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். அந்த தீர்மானத்தை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் வழிமொழிகின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாம் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தீர்மானத்தை இந்த மாபெரும் அவையிலே நிறைவேற்றியிருக்கின்றோம். இன்னும் ஏழு நாட்களில் ஜனவரி முப்பது வருகிறது. ஜனவரி முப்பது அன்று தேசபிதா காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பிரார்த்தனை கூட்டத்திலிருந்து வரும்போது நாத்துராம் கோட்சேயால் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நினைவும் நமக்கு வருகிறது. கோட்சேயை போற்றுகிறவர்கள், அதே போல கோட்சேயினுடைய அந்த சதி திட்டத்தில் பங்கேற்ற சவாக்கருடைய படத்தை நாடாளுமன்றத்தில் வைத்தவர்களுக்கு விடுதலை பெற்ற காலத்திலிருந்தே காந்தியடிகள் மீது மிகுந்த ஒரு வெறுப்புணர்வு இருந்தது. அந்த வெறுப்புணர்வினுடைய வெளிப்பாடாகத்தான் மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரிலே இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை பெயரை மாற்றியிருக்கிறார்கள், அந்த திட்டத்தையும் மாற்றியிருக்கிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது அதிலே திராவிட முன்னேற்ற கழகமும் பங்கு வகித்த காலகட்டத்திலேதான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கொண்டு வரப்பட்டது என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை அரசு கொடுக்க வேண்டும், அந்த அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த அந்த திட்டத்தை பரிந்துரைத்தவர்களில் முக்கியமானவர் ஒரு பொருளாதார நிபுணர் ஜான் டிரேஸ் என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். அந்த முக்கியமான பொருளாதார நிபுணர் ஜீன் டிரேஸ் என்ன சொல்கிறார் என்றால், இந்த புதிய திட்டம், அந்த விபி விபிஎஸ் என்று விபி ஜி ராம் ஜி என்று சொல்கிறார்களே, அந்த திட்டத்தை பற்றி அவர் சொல்லும்போது மிக சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக சொல்கிறார். A work guarantee without any guarantee that the guarantee applies என்று சொல்கிறார். அதாவது உத்தரவாதம் வழங்கப்படும் திட்டம் அல்ல இது, உத்தரவாதமே உறுதி செய்யப்படாத உத்தரவாத திட்டம் என்று அவர் சொல்வதை நான் இங்கே மேற்கோள் காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் அரசமைப்பு சட்டத்தினுடைய நாற்பத்தி ஓராவது பிரிவு தரக்கூடிய வேலை பெறும் உரிமை உரிமையை, பொது உதவியை, வாழ்வாதார பாதுகாப்பை இந்த திட்டம் ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கின்ற அந்த புதிய திட்டம் பறிக்கின்றது என்று மிக தெளிவாகவே குறிப்பிடுகிறார். இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதி திட்டத்தில் ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் வேலை கோர உரிமை பெற்றிருந்தது. பதினைந்து நாட்களுக்கு வேலை வழங்கப்படாவிட்டால் வேலையில்லா கால உதவித்தொகை பெறும் வழிமுறை இருந்தது. இது this is not a charity, இது ஒரு தர்மம் அல்ல, மாறாக சட்டப்பூர்வமான உரிமைகள். அதே போல புகார், அவர்கள் புகார் அளிப்பதற்கும் நீதிமன்ற மேற்பார்வைக்கும் அது வழிவகுத்தது என்பதும் நம்முடைய ஜீன் ரேஸ் சொல்லக்கூடிய வழியாக இருக்கின்றது. இந்த எம்என்ஆர் மகாத்மா காந்தி திட்டம் அது எப்படி அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதை கிராம சபைகள் திட்டமிட்டன, பஞ்சாயத்துகள் செயல்படுத்தின, சமூக தணிக்கைகள் மூலம் மக்கள் கண்காணித்தார்கள். இவை அனைத்தையும் இந்த அரசு தகர்த்தது ஒரு ஆச்சரியத்திற்கு இல்ல. இதுல மிக முக்கியமாக மாநிலங்களுடைய உரிமையும் பறித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மாநில உரிமைகளை எப்படியெல்லாம் பறித்தார்கள் என்பதை, நமக்கு வரவேண்டிய நிதிகளை எல்லாம் எப்படி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாகவே இங்கே எடுத்துரைத்தார்கள். அதே போன்று இந்த இந்த புதிய சட்டத்தினுடைய இருபத்தி இரண்டாவது பிரிவின் பால் நான் இந்த சபையினுடைய கவனத்தை ஈர்க்க விரும்புகின்றேன். அந்த புதிய சட்டத்தினுடைய இருபத்தி இரண்டாவது பிரிவு அரசமைப்பு சட்டத்தினுடைய இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது விதிமுறைக்கு நேர் எதிராக இருக்கின்றது. என்ன காரணம் என்றால், இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பிரிவினுடைய உட்பிரிவு மூன்று மிக தெளிவாக மாநில ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான நிதி பகிர்வை பற்றி சொல்கிறது. ஒரு ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை ஒரு மாநிலத்தில் செயல்படுத்த முடி முனையும் போது அந்த திட்டத்திற்கான நிதி, அதை பற்றி நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்படும் போது அந்த நிதியை சுமப்பது ஒன்றிய அரசின் பொறுப்பு தானே தவிர மாநில அரசின் பொறுப்பல்ல என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லவில்லை, அரசமைப்பு சட்டம் சொல்கிறது. அரசமைப்பு சட்டத்தை மதிக்காத பாஜக, மகாத்மா காந்தியடிகளை மதிக்காத பாஜக இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டத்தினுடைய பெயரை மாற்றி இது நிச்சயமாக அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமான ஒரு நடவடிக்கை. அதற்கு எதிரான வலிமையான முன்னெடுப்புகளை அவைக்கு வெளியிலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளை எல்லாம் அணிவகுத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது. இன்று இந்த மாபெரும் அவையில இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். ஆக ஊரக மக்களினுடைய உரிமைகளை, பெண்களினுடைய உரிமைகளை, அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த விபி ஜி ராம்ஜி திட்டம் ஒழிக்கப்பட வேண்டும், திரும்ப பெற வேண்டும். அந்த தீர்மானத்தை முழு மனதாக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஆதரித்து விடைபெறுகின்றேன். நன்றி.